பெரிய ஞானிகளே இந்த தேக நஷ்டத்தை பற்றி கவலையே படாமல் இருந்தாங்க. தேகத்தை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அவங்க எங்கேயாவது போய் ஒரு இடத்துல தியானம் பண்ணுவாங்க. அங்கே ஒரு ஒரு பெரிய புற்று கிளம்பிடும். அதுக்கப்புறம் அவங்களுடைய தேகம் நஷ்டமாயிடும். அப்போ இறை நிறைவாக ஆன்ம லாபம் அடைய முடியாமலேயே போயிடுவாங்க. இது யார் சொல்கிறதுனா திருமூலர் சொல்கிறார். அவர் தான் பெரிய ஞானி. அவர் சொல்கிறாரு, உடலினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடலு உடம்பினுக்குள் உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே அப்படின்றார். அவரே முதல்ல உடம்பை பற்றி கவலையே படாமல் இருந்தேன் நான், அதுக்கப்புறம் கடவுள் என்னுடைய உடம்புல இருக்கிறார் அப்படின்றதுனால இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தேன் அப்படின்றார். அதை தான் வள்ளல் பெருமான் ஆரம்பத்திலிருந்தே கடவுள் என்பது நம்முடைய உடம்புக்குள்ளே நம்முடைய ஆன்மாவிற்குள்ளே உள்ளொளியாக இறைவன் இருக்கிறான். இந்த உள் ஒளியை உடல் முழுக்க பரவச் செய்வதுதான் ஆன்ம லாபம். அப்ப இந்த உடல் முழுக்க பரவச் செய்து விட்டால் அவருக்கு மரணம் கிடையாது, ஒளி உடம்பாக ஆகிவிடும். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒளி உடம்பாக மாறவில்லை என்றால் இந்த உடம்பை நாம் சரியாக கவனிக்கவில்லை என்று பொருள். மரணமே அஜாக்கிரதையினால்தான் நடக்கிறது. மரணம் என்பதே அஜாக்கிரதையினால்தான். ஜாக்கிரதையாக இருந்தால் தள்ளி போடலாம். இதை தத்துவங்களை எல்லாம் வெற்றி கொண்டால் நித்தியமாக வாழலாம் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் எடுத்து சொல்கிறார். இந்த ஆன்ம லாபம் என்பதுதான் சாகா நிலை, அதுதான் மரணமிலா பெருவாழ்வு. இது சில பேருக்கு சந்தேகமா இருக்கும், நம்ம வந்து சாகாத இருக்க முடியுமா? என்னையா நேற்று கூட ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தேன், எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாரு, எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க, இப்போ போய் நீங்கள் என்னமோ மரணமிலா பெருவாழ்வுன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் ஏதாவது கவைக்கு உதவ உதவுற மாதிரி இருக்கா, பொய் சொல்லிக்கின்னு இருக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா அதனுடைய உண்மையை புரிந்து கொள்ளாததினால் நம்ம நினைக்கிறோம். அதனால்தான் வள்ளல் பெருமான் இந்த தத்துவத்தில் கொண்டு போய் மரணத்தை வைத்திருக்கிறார். எப்படி மனதை வெற்றி கொள்ள முடியும் என்பதை நிரூபித்து விட்டு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறோமே, அதே மாதிரி மரணத்தையும் வென்றுவிட்டு இங்கே உட்கார முடியும் என்பதை வள்ளல் பெருமான் மட்டும்தான் உலகத்திலேயே முதன்முறையாக சொன்னவர். இதை யாரும் பரீட்சித்து பார்க்கறது இல்லை. இதுவா அதெல்லாம் நமக்கு ஆகாதுங்க, அது வள்ளலார் ஒருத்தருக்கு தான் சாத்தியம், நமக்கு சாத்தியம் கிடையாது. இவர் மனசுன்றாரு, கரணுன்றாரு, இதெல்லாம் யார் அதை பிடிச்சி வச்சுக்கின்னு நம்ம அடக்கி ஆள்றது? கோபத்தெல்லாம் எப்படிங்க ஒரு மனுஷனால விட முடியும்? காமம் இல்லாமல் ஒரு மனுஷனால இருக்க முடியுமா என்ன அப்படின்லாம் நம்ம பேசி பேசியே நம்ம இந்த டீ கடையில் உட்காந்துன்னு பேசி, இந்த அவன் போகிறான் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அவன் எப்படி தெரியுமா இருந்தான், பிச்சைக்கார மாதிரி இருந்தான், இப்போ எப்படிடா இருக்கிறான், கோடீஸ்வரனா இருக்கிறான். இவன் எங்கன்னா பக்கத்தில் ஒருத்தனை சீட் ஒருத்தனை கூப்பிட்டு அந்த டீக்கு இவன் தான் காசு கொடுத்து இன்னொருத்தன் கொடுக்குறான். அந்த ஓசி டீயை வாங்கி குடிச்சிட்டு உட்காந்துக்கின்னு பேசி பேசி வீண் கதை பேசி இவனும் உருப்படாம கூட கொஞ்சம் பேரையும் சேர்த்து உருப்பட இல்லாத பண்றது. அதே மாதிரி இருக்கிற ஒரு சூழல்ல தான் வள்ளல் பெருமான் வர்றார். எல்லா இடத்துலையும் வித்தியாசமா இருக்கிற விஷயத்தை சொல்லி உன்னால் முடியும், உன்னால் முடியாதது எதுவும் இல்லை, நீ வேறு கடவுள் வேறு கிடையாது, உனக்குள்ளுதான் கடவுள் இருக்கிறான். அப்படி கடவுளையே நீ வைத்திருக்கிறாய் என்றால் நீ எப்படிப்பட்ட ஆள், எவ்வளவு பெரிய ஆள், நீ என்ன என்றால், இந்த யானைக்கு தன்னுடைய பலம் தெரியாது. அது அந்த பாகன் பேச்சை கேட்டுக்குன்னு மார்க்கெட்டுக்கு போய் பிச்சை எடுத்துக்கின்னு இருக்கும், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபான்னு. அதனுடைய பலம் தெரிஞ்சா பிச்சை எடுக்குமா? அதே மாதிரி தான் மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு குட்டி பிரபஞ்சம் தான் நாம். பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாம் நம்ம உடம்புல இருக்கு. கடவுள் பிரபஞ்சத்தில் இருக்கிறாரா, அவரும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறார். அப்போ பிரபஞ்சம் வேறு, நாம் வேறு அல்ல, கடவுள் வேறு, நாம் வேறு அல்ல. இதை உணர்த்தி உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு சொல்லி மரணமிலா பெருவாழ்வா மிக மிக எளிது. ஜாக்கிரதையா இரு, எல்லாவற்றையும் எதை எதையெல்லாம் நான் சொன்னனோ அதை அப்படியே கேள். அதை அப்படியே கேட்டா, இதை அப்படியே படிச்சா பரீட்சையில பாஸ் பண்ணலாம். படிக்கல அப்படின்னா பரீட்சையில பாஸ் பண்ண முடியாது. ஆனா படிச்சா நிச்சயம் பாஸ் பண்ணிடலாம். சாகா நிலை சாத்தியமே. இதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். இது சாத்தியம் இல்லாததே இல்லை, சாத்தியம். சாத்தியம்னா நம்மால் முடியும். அதனால்தான் வள்ளல் பெருமான் முதல் பாடலே எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லாம் செயல்கூடும், எதுவும் முடியாததுன்னு ஒண்ணு உலகத்துல கிடையவே கிடையாது, எல்லாம் முடியும். அதற்கு முதல்ல நம்ம கடவுளுடைய நினைப்பு நமக்கு இருக்கணும், கடவுள் நினைப்பு இருக்கணும். அந்த கடவுளாகவே நாம் மாற வேண்டுமானால் நம்மிடம் இருக்கிற இந்த குற்றம் குறைகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளணும். அதுதான் தத்துவ வெற்றி. அதையெல்லாம் நீக்கி கொண்டால் சாகா நிலை சாத்தியம், சாத்தியம், சாத்தியமே.